வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்மளுடைய தபால் டிவியின் தலையெழுத்து நிகழ்ச்சியில நாம் விவாதத்திற்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு பொருள், கடந்த 10,000 ஆண்டுகளாக இல்லாவிட்டாலும் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக இந்த துப்பட்டா அணியலாமா அணியக்கூடாதா அப்படின்றத பத்தின ஒரு நீண்ட நெடிய விவாதம் எல்லா பொது தரப்புகளிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வேற எந்த தலைப்பும் நமக்கு கிடைக்காததுனால நாம் இந்த தலைப்போடையே போகலாம் முடிவு பண்ணியிருக்கோம். அதை பற்றி விவாதிப்பதற்காக நம்மோடு நிகழ்ச்சியில் 4 அறிஞர் பெருமக்களை கூப்பிடணும்னு ஆசைப்பட்டோம். முடியாத காரணத்தினால் கடைசி நேரத்தில் 4 பேரை கூப்பிட்டிருக்கிறோம். இதில் முதலாவதாக இருக்கக்கூடியவர் உலக மகளிர் அணியினுடைய பாசறையிலிருந்து வந்திருக்கும் கேபி அவர்கள் துப்பட்டா அணிய வேண்டாம் என்கிற அணியில் பேசுவதற்காக. வணக்கம் கேபி.
வணக்கம் பாண்டே.
அவரை தொடர்ந்து இங்கு வந்திருக்கக்கூடியவர் வயதில் மிகவும் இளையவராக இருந்தாலும் கூட உலக இளைஞர் பாசறையினுடைய செயலாளராக இருக்கும் திரு கார்த்திக் இளையமதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பாண்டே.
அடுத்ததாக நம்மோடு எந்த ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதிலை பெரியார் காலத்திலிருந்தே என்றுதான் ஆரம்பிப்பார் திரு சூரமணி அவர்கள். வணக்கம்.
பெரியார் காலத்திலிருந்தே வணக்கம்.
வணக்கம் சூரமணி. நாம் நேரடியாக விவாதத்திற்கு செல்லும் முன் 1888ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி பஞ்சாபில் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தை பத்தி நம்ம அதிகம் பேச வேணாம், ஏன்னா எனக்கு தெரியாது. அதை தொடர்ந்து பார்த்தீர்களே ஆனால் 1884ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி குஜராத்தை அடுத்த நீர்பந்தல், மன்னிக்கணும், அது போர்பந்தரில் அதே மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதை பத்தி நம்ம பேச வேணாம். நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்குள் செல்வோம். கேபி, நீங்க சொல்லுங்க, துப்பட்டா ஏன் அணிய வேண்டாம்?
ஒரு விஷயம் தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்க துப்பட்டா போட மாட்டோம்னு நாங்க சொல்லல, ஆனா போட மாட்டோம்னு தான் சொல்றோம்.
Super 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 super. ஆனா புரியல.
உங்களுக்கு புரியலையா? என்னைக்காவது ஆண்கள் வந்து துப்பட்டா அணிஞ்சு நீங்க பாத்திருக்கீங்களா? ஆண்டாண்டு காலமா யாரும் அணிஞ்சது கிடையாது. அப்புறம் எதுக்கு?
இல்ல, நீங்கள் சொல்வதனால் அதை அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது கேபி. சொல்ல போனால் 1950ஆம் ஆண்டு காலகட்டங்களிலேயே அன்பேவா என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆர் அவர்களே துப்பட்டா அணிந்திருந்ததற்கான சாட்சிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப சந்திரமுகி என்ற திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் துப்பட்டா அணிந்திருந்திருக்கிறார். அதே மாதிரி தல அஜித் என்று சொல்லக்கூடிய அந்த நடிகர் இருக்கிறார், அவரும் கூட கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் என்ற திரைப்படத்தில் துப்பட்டா அணிந்ததற்கான சாட்சிகள் இங்கு உங்கள் முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இப்ப சமீப காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா போடா போடி என்ற திரைப்படத்தில் வரலட்சுமி சரத்குமார் என்பவர் கூட துப்பட்டா அணிந்திருப்பதாக நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது அல்லவா கேபி?
மன்னிக்கவும் பாண்டி, வரலட்சுமி சரத்குமார் என்பவர் வந்து பெண்பால் என்பதை நீங்கள் மறந்து விட்டீங்க.
இல்லை, நீங்கள் சொல்வதனால் மட்டும் அதை நாங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியாது கேபி.
அருமையாக சொன்னீர்கள் பாண்டே, முதல் முறையாக சரியாக பேசியிருக்கிறீர்கள். உண்மையிலே ஹீரோக்கள் தான் துப்பட்டா அணிந்திருக்கிறார்கள்.
இல்லை, நீங்கள் சொல்வதனால் மட்டும் சூரமணி அப்படி சொல்லிவிட முடியாது. புள்ளி விவர அடிப்படையிலே பார்த்தீர்களே ஆனால் 96% ஹீரோக்கள் துப்பட்டா அணியாமல் தான் நடித்திருக்கிறார்கள் என்பதுதான் உலக உண்மையாக இருக்கிறது.
இல்ல, அதுவும் சரிதான் மிஸ்டர் பாண்டே. நான் அப்படி சொல்லிதான் இப்படி சொல்லியிருப்பீங்க, இப்படி சொல்லியிருந்தா அப்படி சொல்லியிருப்பீங்க, அப்படித்தானே?
பாண்டே, நீங்க யார் சைடு கொஞ்சம் பேசுறீங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, நான் ஆன் சைடு என்றோ பெண் சைடு என்றோ சொல்லிவிட முடியாது. ஆஃப் சைடிலிருந்து பேசுகிறேன் என்று வேணால் வைத்துக் கொள்ளுங்கள்.
பாண்டே, லூசு மாதிரி பேசுறீங்க பாண்டே.
இல்லை, நீங்கள் சொல்வதனால் மட்டும் நான் லூசு என்பது ஊர்ஜிதமாகிவிடாது கேபி. சொல்லப்போனால் 1998 வெளிவந்த தி ஹிந்து நாளிதழில் இது பதியப்பட்டிருக்கிறது.
1989 கீழ்ப்பாக்கத்தில் தான் வசித்தேன் என்று பங்கராஜ் பாண்டே பேட்டி. ஆதாரம் தி பிந்து, மே 1, 1989. லூசாகப்படுபவர் யாதனின் தானே லூசாகி மாசாகி கேசாகுவார். 1834 ஜெனீவா தமிழ் மாநாட்டில் திருவள்ளுவர்.
சரி சூரமணி, நீங்கள் சொல்லுங்கள், துப்பட்டா ஏன் அணிய கூடாது என்று நீங்கள் சொல்கிறீர்கள்?
இல்ல இல்ல பாண்டே, இது வந்து பாத்தீங்கன்னா பெரியார் காலத்திலே துப்பட்டா அணிவதற்கான எந்த தேவையும் இல்லை அப்படின்னு தான் எங்களோட கருத்து.
இல்ல, நீங்க துப்பட்டா அணியக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அறிவுறுத்திக்கிட்டே இருக்கீங்களே தவிர அதை கிராஸ்ல அணியக்கூடாதுன்னு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல இல்ல பாண்டே, அதுதான் துப்பட்டா அணியக்கூடாது அப்படின்னு என்னோட கருத்து. அதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா
இல்ல, மறுபடியும் துப்பட்டா அணியக்கூடாது என்பதில் நீங்கள் ஆணித்தரமாக சொல்கிறீர்களே தவிர அதை கழுத்தோட சேர்த்து அணியக்கூடாது என்று சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல பாண்டே, துப்பட்டா அணியக்கூடாது அப்படின்னாலே சைட்ல அணியக்கூடாது, கிராஸ் அணியக்கூடாது, எல்லாமே நான் அணியக்கூடாது பாண்டே.
இல்ல, இப்ப கூட பாருங்களேன், உங்க வாயால நீங்க கிராஸ்ல அணியக்கூடாது துப்பட்டாவை அப்படின்றத இன்னும் நீங்க சொல்லவே இல்லை. அதை சொல்றதுக்கு நீங்க மறுக்கிறீங்க.
சரி பாண்டே, கிராஸ்ல அணியக்கூடாது.
என்ன பொஸ்குன்னு சொல்லிட்டீங்க?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
சரி, நாம் வேற ஏதாவது பேசுவோம். ஏன் துப்பட்டா அணியக்கூடாது சொல்லுங்க.
இல்ல பாண்டே, அது பாத்தீங்க அப்படின்னா பெரியார் காலத்திலேருந்தே பெண்கள் வந்து துப்பட்டா அணிவது கிடையாது.
<laughs> அப்படி பார்த்தால் பெரியார் காலத்திலிருந்தே பெண்கள் சுடிதாரே அணிவது கிடையாது.
பாண்டே, ஆபாசமாக பேசாதீங்க பாண்டே.
இந்த வயசு உனக்கு இவ்வளவு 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 ஆகாது, தெரிஞ்சுக்க. சொல்லுங்கள் மிஸ்டர் இளையமதி, ஏன் துப்பட்டா பெண்கள் அணிய வேண்டும்?
துப்பட்டா என்பது அணிய வேண்டும். பெண்கள் நிச்சயமாக துப்பட்டா அணிய வேண்டும்.
அருமை
பட் என்னன்னா, பெண்கள் கண்டிப்பாக துப்பட்டா அணிய வேண்டும்.
அருமை அருமை அருமை. முத்தாய்ப்பான மூன்று காரணிகளை அவர் அடுத்தடுத்து சொல்லியிருக்கிறார் ஏன் பெண்கள் துப்பட்டா அணிய வேண்டும் என்பதற்கு. சொல்லுங்கள் சூரமணி. இப்போ அவர் முத்தாய்ப்பான மூன்று கருத்துக்களை முன் வச்சிருக்காரு ஏன் துப்பட்டா அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லி. நீங்க சொல்லுங்க, அதே மாதிரி ஏன் அணியக்கூடாது?
அதுதான் பாண்டே, அவர் சொன்ன மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அவரும் அதுதான் சொல்லியிருக்காரு. பெரியார் காலத்திலேருந்தே பெண்கள் வந்து துப்பட்டாங்கிறது
இல்ல, இப்போ அவர் ரொம்ப சிறப்பா அதை விளக்கிட்டார். எப்படி எதனால் அணிய வேண்டும் என்பதை மிகச் சிறப்பாக அவர் விளக்கி இருக்கிறார்.
நிச்சயமா
நீங்க சொல்லுங்க, ஏன் வந்து அணியக்கூடாது?
நிச்சயமா சிறப்பான உரையாடல் தான். பட் இருந்தாலும் வந்துட்டு பெரியார் காலத்திலேருந்தே பாத்தீங்கன்னா துப்பட்டாங்கிறது
இப்போ உலகம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேலையிலே நீங்கள் பதிவு பண்ணாம இதை வேற எங்கேயுமே நீங்க பதிவு பண்ண முடியாது.
இல்ல பாண்டே, தயவு செஞ்சு பேச விடுங்க. என்ன அப்படின்னா உலகம் பார்த்துட்டு இருக்கு, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு என்னோட கருத்து.
எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன அப்படின்னா பாண்டே, இல்ல பாண்டே, அந்த துப்பட்டாங்கிறது பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து அப்பொழுது அணிவதில்லை அப்படின்னு என்னோட கருத்தா வந்து இருக்கு.
இந்த நேரத்துலதான் நீங்க அதை சொல்லணும். இல்ல, அவங்க மூன்று விஷயங்களை முன்வைக்கிறாங்க ஏன் துப்பட்டா அணியணும்னு சொல்லி. அது மாதிரி I expect valid points உங்கள்ட்ட இருந்து, எதனால் துப்பட்டா அணியக்கூடாது.
இல்ல கண்டிப்பா கண்டிப்பா நான் வேலிடான பாயிண்ட் தான் கொடுக்க ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா இந்த துப்பட்டா இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பையில இருந்து
இல்ல, இன்னமும் நீங்க இந்த விவாதத்தினுடைய அந்த கருப்பொருளுக்குள் வரவில்லை அப்படின்றதுதான் நம்மளுடைய இந்த விவாதத்தினுடைய பொருளாக உணரப்படுகிறது.
அப்படி கிடையாது பாண்டே, கருப்பொருள் அப்படிங்கிறது வந்து இப்ப அவர் சொன்னதும் கருப்பொருள்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசுவோம். தலையெழுத்து.
ஒரு நிமிஷம் இருங்க. பெரியார் காலத்துல இருந்தே பெண்கள் துப்பட்டா அணிவதில்லை. இப்ப போ பிரேக்கு.
இதை கட் பண்ணிட்டு நாங்க கல்யாண விளம்பரம் போட்டுருவோம்.
வாங்க வாங்க வாங்க.
என்ன ஸ்டைலா கிளம்பிட்டீங்க போல.
நம்ம என்ன அங்க ஒருத்தர் கிளம்பிட்டு இருக்காரு பாருங்க ஸ்டைலா. சார் நீங்க யாரு?
நான் தான் கன்னட சூப்பர் ஸ்டார்.
இங்க என்ன பண்றீங்க?
இல்ல கூப்பிட்டாங்க அதான்.
ஓஹோ.
பிரபு, ஹே விக்ரம் கால்ல விழு.
அங்கிள், பிளஸ் பண்ணுங்க uncle.
How to tie this man?
It's so simple uncle.
Oh, left right உள்ளே.
left right உள்ள விட்டுக்குங்க.
Sir super.
What man?
உங்களை பார்த்தா குளிச்சிட்டு வந்தங்க ஆயா மாதிரியே இருக்கீங்க.
ஆயா, உங்க ஆயா.
இந்தியாவின் தொலைந்து போன ஸ்டார்கள் ஒன்று சேர்ந்து வருகிறார்கள். மங்கள்யான் ஜுவல்லர்ஸ். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தபால் டிவியின் தலையெழுத்தோடு இணைந்திருக்கிறீர்கள். நேரலையில் நம்மோடு தொடர்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் சபரி அவர்கள். ஒரு நூதனமான போராட்டத்தில் இருக்கிறார் சபரி. வணக்கம் சபரி. சபரி, சபரி.
பாண்டே சொல்லுங்க பாண்டே.
அங்க நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சபரி.
இன்னைக்கு காலையில இருந்து கொஞ்சம் வெயிலா இருந்தாலும் இப்ப மழை பெய்யற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏய், அறிவு கெட்ட நாயே, ஏதோ போராட்டம் சொன்னாங்களே.
பாண்டே, இங்க பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு போராட்டம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அருணாக்குடி அவிர்ப்பு போராட்டத்தை பத்தி இங்க நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் முறையா பாத்தீங்கன்னா ஆண்கள் தங்களோட அருணாக்குடியை அறுத்தெறிய போறாங்க. அதுவும் பிரத்யேகமா நம்ம தபால் டிவில தான் இதை வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்சிகள் வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரத்யேகமான போராட்டம். சார் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்க பேர் என்ன?
என் பேர் ஆனந்த் சார்.
எதுக்காக நீங்க இந்த அருணாக்குடியை அவுத்திருக்கீங்க?
அருணாக்கயிறை அவர் அவுத்தாரு, நான் அவுத்தேன்.
அப்படியா? சொல்லுங்க, நீங்க எதுக்காக அருணாக்குடி அவுத்தீங்க?
இவரு ஒருத்தர், நான்.
ஓ சரி சரி, அவர் அவுத்திருக்காரு, அதுக்காக அவுத்திருக்காரு பாண்டே. சார் நீங்க சொல்லுங்க, நீங்க எதுக்காக அவுத்திருக்கீங்க?
நான் என்னோட அருணாக்குடி ஏதோ உங்க முதலாவது ஒருத்தர் இருக்காருல்ல, அவரை ஒருத்தர், அதனால வாழும்.
இந்த ஒரு நிமிஷம் புரிய.
போராடுவோம் போராடுவோம்.
சார் சார் சார், நீங்க எதுக்கு சார், நீங்க எதுக்கு சார் அவுக்குறீங்க?
அதை கொடுத்துரு, தயவு செய்து கொடுத்துரு. ஏண்டா நீ அவுக்கலாம், அவன் அவுக்கலாம், அவன் அவுக்கலாம், நான் மட்டும் என்ன கேன பையனா? நானும் அவுப்பேன். இங்க பாருங்க பாண்டே, இந்த மாதிரி இந்த அருணாக்குடி அவருக்கும் போராட்டம், அது முக்கியமா இந்த ஆண்கள் அவருக்கும் போராட்டம் கண்டிப்பா நம்ம வந்து சட்டசபையில பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் பாண்டே. இந்த மாதிரி போராட்டங்கள் கண்டிப்பா தமிழகம் மட்டும் இல்லாம கர்நாடகா, இந்த மாதிரி இந்தியா முழுக்க இந்த போராட்டங்கள் தொடரும் அப்படின்னு இந்த போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க பாண்டே.
நன்றி சபரி. நேரலையில் இந்த மாதிரியான பிரத்யேகமான காட்சிகளை நமக்கு அளித்திருக்கிறார் அங்கிருந்து சபரி. நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி பாண்டே. போராடுவோம்.
ஒரு நூதனமான அந்த அருணா கயிறு அறுப்பு போராட்டத்தை வந்து நாம் பார்த்துவிட்டு அதோடு சேர்ந்து அதையும் சேர்த்து விவாத பொருளாக எடுத்து இப்ப நாம பேச இருக்கோம் தொடர்ந்து.
பாண்டி பாண்டி பாண்டி.
Excuse me பாண்டே.
பாண்டே பாண்டே சொல்லுங்க சொல்லுங்க கேபி.
பாண்டே, அருணா அருணா
அர்னாப் கோஸ்வாமி, ஆமா, டைம்ஸ் நவுல வேலை செய்யறாரு.
நோ பாண்டே, அருணா கயிறு, கை அருணா கயிறு, அருணா கயிறு. What is that Aruna கயிறு?
அருணா கயிறு என்பது என்னவென்று தெரியாதா கேபி உங்களுக்கு?
மிஸ் கேவி, உங்களுக்கு அருணா கயிறு தெரியுடோ? அருணா கயிறு,
வேணாம் வேணாம் வேணாம், இளைமதி இளைமதி, இதை சொல்றதை கேளுங்க. பலாயிரக்கணக்கான பேர் இந்த நேரலையை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சோ நீங்களே சொல்லுங்க, நீங்க தான் இந்த கூட்டத்திலே ரொம்ப தெளிவா பேசிட்டு இருக்கீங்க தொடர்ந்து. எதனால் அருணான் கயிறு வேண்டாம் ஆண்களுக்கு?
அருணா கொடி அணிய வேண்டாம். ஆண்கள் அருணா கொடி அணிய வேண்டாம்.
ஓஹோ,
கண்டிப்பாக ஆண்கள் அருணா கொடி அணிய வேண்டாம்.
அருமை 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 அருமை. மீண்டும் அருமையான பாயிண்ட்களை நீங்க முன் வச்சிருக்கீங்க. ஆனால் இது விவாதத்திற்குரிய ஒரு பொருளாக தான் கருதப்படுகிறது. பாப்போம், நீங்க சொல்லுங்க சூரமணி, எதனால் அரைஞான அறுப்பு போராட்டம் தேவை இல்லை?
இல்லை பாண்டே.
இல்லைன்னு நம்ம சொல்லிவிட முடியாது. ஏன்னா அவங்க செஞ்சுட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம இல்லைன்னு சொல்லி அதுல வாதிடுறதுக்கான வேலையே இல்லை.
சரி, இருக்கு பாண்டே.
இல்ல இருக்கு. என்ன இருக்கு, என்ன இருக்குன்னு நீங்க இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல
எதுவுமே இல்லாமல் தான் நாம் இவ்வளவு நேரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா?
இல்ல பாண்டே, ஆரம்பத்துல இருந்து
ஆரம்பத்திலிருந்து நடுவிலிருந்து முடிவிலிருந்து என்றெல்லாம் இங்கு பேசுவதற்கான நேரமே இல்லை. சொல்ல போனால் இருக்கின்ற கால அவகாசத்தில் உங்களுடைய கருத்தை மட்டும் பதிவு பண்ணுங்க.
சரி பாண்டே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு தபால் டிவியின் தலையெழுத்து இவர் பேசுவார்.
ஆஹா,
நல்லதே இருக்குமா இந்த டே? உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலைக்காய் இடுப்பை பார்க்கணுமா? டேபிள் கேட்டு வாங்குங்க.
இந்த மாசம் ஏதாச்சும் மீன் செலவு பண்ணணுமா? டேபிள் கேட் வாங்குங்க.
மகிழ்ச்சியா உங்க வீட்டுல தூக்க மாட்டீங்கம்மா? டேபிள் கேட் வாங்குங்க.
இப்படி எல்லா இடத்துலயும் உட்காந்து கம்ஃபர்டபுளா படம் பார்க்கணுமா? டேபிள் கேட் வாங்குங்க.
ஏ அழகான பொண்டாட்டி பக்கத்து வீட்டுல இருக்கு, எய்த்த வீட்டுல இருக்கு, அட உங்க வீட்டுல இல்லையா? டேபிள் கேட் வாங்குங்க. இந்த டேபிள் கேட்டை உடனே ஆர்டர் பண்ணுமா? ஒரே ஒரு மிஸ் கால், பவனே செத்தீங்க. ஏல மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் சந்தோஷமா இருந்துருவீங்க. விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தபால் டிவியின் தலையெழுத்து நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்முடைய விவாதத்தினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். சோ நிறைவாக நம்முடைய விருந்தினர்கள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய. இளையமதி சொல்லுங்க, உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக குங்ஃபு பாண்டே, மன்னிக்கவும் மன்னிக்கவும், பங்கராஜ் பாண்டே சொல்வதுதான் சரி.
சரி சரி, ரொம்ப சரி. அடுத்ததா மகளிர் இயக்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கேபி சொல்லுங்க உங்களுடைய கருத்து.
லாஸ்டா என்னோட கருத்து என்னன்னா, பாண்டே சொல்ற கருத்து தான் சரி.
நன்றி, நன்றி கேபி, நன்றி. நிறைவாக சூரமணி, நீங்கள் சொல்லுங்கள் உங்களுடைய கருத்து.
இயக்க தோழர்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். பெரியார் காலத்திலிருந்தே பாண்டே சொல்வதுதான் சரி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
கலந்து கொண்ட அத்தனை சிறப்பு விருந்தினர்களும் நீங்கள் தான் சொல்றீங்க பாண்டே சொல்வதுதான் சரி என்பதனால் மட்டும் பாண்டே சொல்வது சரியாகி விடாது. நான் சொல்கிறேன், பாண்டே சொல்வதுதான் சரி.
அட பொறம்போ.
நீங்க ஏதோ அசிங்கமா திட்ட வரீங்கன்னு தெரியுது. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யார் பத்த புள்ளையோ தனியா பேசிட்டு இருக்காரு பாவம். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பஞ்சாயத்து இது பஞ்சாயத்தே கிடையாதுடா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.